இனிக்கும் இளமை படத்தின் மூலம் வெள்ளித்திரையில் அடியெடுத்து வைத்தார். எத்தனையோ படங்கள், எத்தனையோ வெற்றி. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் அவருக்கு பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. அது அவரது நூறாவது படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த படத்தின் வெற்றிக்கு பிறகுதான் ரசிகர்கள் அவரை செல்லமாக கேப்டன் என்று அழைக்கத் தொடங்கினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறில் பிரேமலதாவை கரம் பிடித்த கேப்டன் திரையில் மட்டுமல்ல, நிஜத்திலும் ஒரு பொறுப்பான குடும்பத் தலைவனாக வாழ்ந்தார். சினிமாவில் வெற்றி கொடி நாட்டிய கேப்டன் இரண்டாயிரத்தி ஐந்தில் அரசியலிலும் கால் பதித்தார். தேமுதிக என்ற கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவராக உயர்ந்தார். மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காகவே உழைத்த அந்த மாமனிதன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். இருந்தாலும் அவரது துணிச்சல், உதவும் மனப்பான்மை என அனைத்தும் நம் மனதில் என்றென்றும் நிலைத்து
இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு தீப்பொறிய பொட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலம் குறிச்சி கட்ட பொம்மை வாராரு. கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு. ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழம் போல கால் நடந்து வராரு. தஞ்சாவூர் கோபுரம் தான் தலப்பாக கட்டி கொண்டு நட நடந்து வாரத போல் நம்ம ஐயா வாராரு. கர்ணன் கொடுத்தது என்ன, சீதக்காதி தந்தது என்ன, ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வாராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி கேரளா தெருமேல வாராரு. ஏடி எதிர வந்த கண்ணே எமச்சதில்லை தமிழ பரம்பரைக்கு தன்மானமா வாராரு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு, அவரை போல இங்க
அம்மன் பாய்ஸ்
அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
என்னையா காசு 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 பணம் அடப்போங்கய்யா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
அந்த வானத்தை போல மனம் படைத்தவனே,
எல்லாரும் செல்போன் லைட் ஆன் பண்ணுங்க. செல்போன் லைட் ஆன் பண்ணி கேப்டன் ஹோட்டல்.
புளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
பத்தல பத்தல லைட் ஆன் பண்ணுங்க. பத்தல நல்லா பத்தல கேப்டனுக்காக பத்தல
அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
லைட்டு பத்தல கேப்டனுக்காக.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே?
மதுரை மண்ணின் மைந்தன் வாழ்ந்த மனித கடவுள் அன்னதான பிரபு கேப்டனுக்காக லைட்டு பத்தல.
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
நன்றி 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 நன்றி. அண்ணே அப்படியே தயவுசெய்து உட்காருங்கண்ணே. பின்னாடி நம்ம பெண்கள் பூரா நிக்கிறாங்க. அப்படியே உட்கார்ந்து நல்லா.